நந்தவனபுரோன்ற கிராமத்தில் Chandrika ஹாசினின்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்களோட கிராமத்தில் சின்னதாக ஒரு கடையை நடத்திக்கிட்டு வந்தாங்க ரெண்டு பேரும். ஒரு நாளைக்கு Chandrika ஹாசினி கிட்ட இப்படி சொன்னா, ஹாசினி, என்ன நீனு இன்னுமா காலேஜ்க்கு கிளம்பாம இருக்கா? இவ்வளோ நேரம் ஆனால் எப்பயும் என்கிட்ட சண்டை போடுவ. தினமும் இந்த நேரத்துக்கு காலேஜ்க்கு போலேன்னு பரபரப்பாக இருப்ப. இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? அக்கா, நான் இனிமேல் காலேஜ்க்கே போக மாட்டேன்க்கா. என்ன, காலேஜ்க்கு போக மாட்டியா? என்ன சொல்கிற ஹாசினி? ஏன் காலேஜில் ஏதாவது பிரச்சனையா என்ன? ஆ ஆமாக்கா. என்னம்மா ஹாசினி அந்த பிரச்சனை சொல்லுமா. அக்கா, உனக்கு தான் தெரியுமே, நான் காலேஜ் சேர்ந்து ரெண்டு வருஷம் ஆகுதுன்னுட்டு. இந்த வருஷம் ஃபீஸை நீ கட்டவே இல்லைக்கா. எக்ஸாம்ஸ் வேற வந்துட்டுருக்கு. ஃபீஸ் கட்டலைன்னா என்னை எக்ஸாமே எழுத விட மாட்டாங்கக்கா. அதனால தான். ஹாசினி, இந்த கடையே நம்ம கஷ்டப்பட்டு தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் சம்பாதிக்கிற வருமானம் குடும்பம் நடத்தவும் குடும்ப செலவுக்குமே பத்த மாட்டேங்குது. இப்படி இருக்கும் போது காலேஜ் ஃபீஸ்க்கு நான் எங்கேருந்து போவேன் பணத்துக்கு? அக்கா, அதெல்லாம் நீ சொல்லவே தேவையில்லைக்கா. எனக்கு நம்ம குடும்ப சூழ்நிலை நல்லாவே புரியும். அதனால தான் நீ வருத்தப்படுவேன்னுட்டு இந்த விஷயத்த சொல்லாமே இருந்தேன். காலேஜ் ஃபீஸ் கட்டி தான் கண்டிப்பாக எக்ஸாம் எழுத விடுவாங்க. நான் புரிஞ்சுக்கிறேன்க்கா. நான் காலேஜ் நிப்பாட்டிட்டு நான் ஏதாவது வேலைக்கு போகலான்னு இருக்கேன்க்கா. நீ என்னை தடுக்காத. ஹாசினி, அப்படியெல்லாம் சொல்லாத. நீ எதுக்கும் கவலைப்படாத. அக்கா இருக்கல. இவ்வளோ ரெண்டு வருஷம் முடிச்சிட்ட காலேஜ் படிப்ப, இன்னும் ஒரு வருஷம் படித்தா நல்ல வேலை கிடைக்கும் உனக்கு. நான் ஏதாவது பண்ணி உன் காலேஜ் ஃபீஸ்க்கு ஏற்பாடு பண்ணுறேன். படிப்பை மட்டும் நிப்பாட்டிடாத அப்படின்னு அக்கா Chandrika தங்கச்சி ஹாசினிக்கு தைரியம் கொடுத்தா. ஹாசினி அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிட்டா. அன்னைக்கு முழுக்க Chandrika எப்படியாவது ஹாசினியோட காலேஜ் ஃபீஸ் கட்டணுன்ற யோசனையிலேயே இருந்தா. அப்போ பட்டணத்தில் Chandrika ஒரு கடைக்கு போனா. பார்த்தா அந்த கடையில் ஜனம் கூட்ட கூட்டமாக இருந்தாங்க. சந்திரிகாவுக்கு ஒன்றும் புரியல. அங்கே இருந்தவங்க கிட்ட என்ன விசேஷம் இவ்வளோ கூட்டமாக இருக்காங்களேன்னு கேட்டா. என்னங்க சார், இன்னைக்கு உங்கள் கடையில் கூட்டம் அதிகமாக இருக்கா? ஏதாவது ஆஃபர் ஏதாவதா என்ன
அது இல்லம்மா Chandrika, இன்னும் ஒரு வாரத்துல raksha bhandan ராக்கி பண்டிகை வருதுல, ராக்கி வாங்குறதுக்கு தான் கூட்ட கூட்டமா இங்க இருக்காங்க.
அப்படின்னு சொன்னாரு அந்த ஷாப்போட ஓனர். அப்ப சந்திரிகாக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. சார், உங்ககிட்ட இருக்க விதவிதமான ராக்கி எல்லாத்தையும் அடுக்கி எனக்கு ஒரு ஐம்பது ராக்கி கொடுங்களேன் அப்படின்னு Chandrika கேட்டோன்னா அவர் அதிர்ச்சியாகி நின்னாரு.
என்னது, ஐம்பது ராக்கி வேணுமா Chandrika? ஏன் ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ராக்கி கட்ட போறியா என்ன?
அதுக்கு இல்லை சார், எங்கள் ஊரில் இருக்க எல்லாரும் ராக்கி வாங்கணுன்னா பட்டணத்துக்கு இங்கே வந்து வாங்க வேண்டியிருக்கும். எல்லாருக்கும் அது ரொம்ப சிரமமும் கூட. அதான் உங்ககிட்ட கொஞ்சம் நிறைய ராக்கி வாங்கிட்டு போய் நான் ஒரு லாபம் வச்சு ஊரில் விற்கலான்னு இருக்கேன். உங்களுக்கும் சேலான மாதிரி ஆச்சு, நானும் லாபம் பார்த்த மாதிரி ஆச்சு. அதுக்கு தான் சார் கேட்குறேன்
யோசனை எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு Chandrika. அப்பனா உனக்கு எவ்வளவு ராக்கி வேணுமோ அவ்வளவு ராக்கிய வாங்கிக்கோ.
அப்படின்னு சொன்னாரு அந்த ஷாப் ஓனர். அப்போ chandrika அவளுக்கு எவ்வளோ ராக்கி வேணுமோ அதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு போய் அவளுக்கு இருக்க சின்ன பெட்டி கடையில் வச்சா chandrika. அப்போ ஹாசினி அவகிட்ட, அக்கா எவ்வளோ ராக்கிக்கா வாங்கியிருக்க? உன் காலேஜ் ஃபீஸ் கண்டிப்பாக கட்டிடுவேன் ஹாசினி. ஒரு பேப்பரில் அழகாக எழுதி இந்த மாதிரி விதவிதமான ராக்கி எல்லாம் அங்கே கிடைக்கும்னு எழுதி கொண்டு வா, அப்போ தான் இதெல்லாம் விற்கும் அப்படின்னு chandrika சொன்னோன்னா ஹாசினியும் அதே மாதிரி பெரிய எழுத்துல இங்கே நிறைய ராக்கி கிடைக்குதுன்னுட்டு எழுதி போட்டுனா. அப்போ அவங்களோட சித்தி அங்கே வந்தாங்க. என்ன சித்தி இந்த பக்கம் வந்திருக்கீங்க, எங்கேயோ போகிற மாதிரி தெரியுதே. எங்கேயும் இல்லை chandrika, இன்னும் கொஞ்ச நாள்ல ராக்கி பண்டிகை வருதுன்னு கேள்விப்பட்டேன், அதான் ராக்கி வாங்க பட்டணத்துக்கு போகலான்னு போயிட்டுருக்கேன். சித்தி ராக்கி வாங்குறதுக்கா பட்டணத்துக்கு போறீங்க? இனிமேல் அந்த கவலையே தேவையில்ல. நாங்கள் தான் கொட்டை கொட்டை எழுதுல எழுதி போட்டிருக்கோமே இங்கே ராக்கி கிடைக்கும்னுட்டு, எங்கள் கடையிலே வாங்கிக்கோங்க. ஆ chandrika, அந்த போர்டெல்லாம் நான் பார்த்தேன் தான். ஆனால் விதவிதமான ராக்கிலாம் உன்கிட்ட இருக்குமான்னு தெரியல. அதுவும் ரேட்டு வேற ஜாஸ்தியாக இருந்தால் பட்டணத்தில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்ல. சித்தி என்கிட்ட இருக்க ராக்கி கூட கம்மியான விலை தான் சித்தி. என்ன பட்டணத்தை விட ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நீங்கள் பட்டணத்துக்கு போனால் பஸ்ஸு செலவு, திரும்ப அங்கே வாங்கிட்டு ராக்கி செலவு, திரும்ப வரதுக்கு ஒரு பஸ்ஸு செலவு, அதுக்கு இங்கே தானே சித்தி மிச்சமாகும். அப்படி chandrika அவங்க சித்தி கிட்ட எடுத்து புரிய வச்சு சித்தியை அவ கடையிலே ராக்கி வாங்குற மாதிரி பண்ணா. இப்படி மெல்ல மெல்ல Chandrikaவோட ராக்கி கடை பற்றி ஊரில் எல்லாருக்குமே தெரிய வந்தது. எல்லாரும் அவகிட்ட வந்து ராக்கிகளை வாங்கினாங்க. Chandrikaவும் சம்பாதிக்க ஆரம்பிச்சா. ஒரு நாளைக்கு ஹாசினி ரொம்ப டல்லா இருந்தா. அதை கவனிச்ச chandrika ஹாசினி கிட்ட, ஹாசினி என்னாச்சு, ரொம்ப டல்லா இருக்கியே? இன்னும் கொஞ்ச நாள் தான் ஹாசினி, எப்படி அதுவும் காலேஜ் ஃபீஸை நான் கட்டிடுவேன். அக்கா என்னோட கவலை எல்லாம் அது இல்லைக்கா. அக்கா எல்லாரையும் பாத்தியா, அவங்களுக்கு அண்ணன் தம்பின்னு யாராவது இருக்காங்க. அவங்க ராக்கி அவங்க அண்ணன் தம்பிக்கு கட்டி விடுவாங்க. ஆனா நமக்கு அண்ணன் தம்பின்னு யாருமே இல்லையே, யாருக்குக்கா ராக்கி கட்டி விடுறது? அதான் என் கவலை. ஹாசினி இதுதான் உன் பிரச்சனையா? ஆமா, ராக்கி எதுக்கு கட்டுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. ராக்கி கட்டுறது எதுக்குன்னா, என்னோட கஷ்டமான சூழ்நிலையில என் கூட பிறந்தவங்க இருக்காங்க, என் சந்தோஷமான சூழ்நிலையில என் மகிழ்ச்சியை பகிர்ந்துக்க அவங்க இருக்காங்கன்றதுக்காக தான். இப்போ உனக்கு எனக்கு அண்ணன் தங்கச்சி இல்லை, ஆனால் நீ கஷ்டப்படும் போது நான் இருக்கேன், நான் கஷ்டப்படும் போது நீ தான் இருக்க. அதனால ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி கட்டிக்கலாம் அப்படி சொல்லிட்டு chandrika அவ கடையில இருந்த ரெண்டு ராக்கி எடுத்துட்டு வந்து, ஹாசினி எங்க உன் கையை கொஞ்சம் நீட்டு. உடனே ஹாசினியை கையை நீட்டினா. Chandrika கொண்டு வந்த ராக்கிய ஹாசினிக்கு கட்டி விட்டா. அதை பார்த்து சந்தோஷப்பட்டா ஹாசினி. அப்ப chandrika ஹாசினி கிட்ட, ஹாசினி நான் இப்போ உனக்கு ராக்கி கட்டி விட்டுருக்கேன், அப்ப நீ தான் எனக்கு ரக்ஷ, இப்ப நீயே எனக்கு கட்டி விடு. Chandrikaவை கொண்டு வந்த ராக்கிய ஹாசினி கிட்ட கொடுத்தா. ஹாசினி ரொம்ப சந்தோஷமா அந்த ராக்கிய Chandrikaக்கு கட்டி விட்டா. ஹாசினி chandrika கிட்ட இப்படி சொன்னா, அக்கா நான் உனக்கு ராக்கி கட்டி விட்டுட்டேன், அப்ப நீ தான் எனக்கு ரக்ஷா.
புரிஞ்சுதுல ஹாசினி? அப்ப இனிமேல் அண்ணா இல்லை தம்பி இல்லைன்னு நீ கவலையே படக்கூடாது. எனக்கு எதுக்குக்கா வருத்தம் எல்லாம்? அண்ணன் தம்பியை விட என்னை ரொம்ப நல்லா பாசமாக பார்த்துக்கிற என் அக்காவை கடவுள் கொடுத்துருக்காரு அப்படி சொல்லிட்டு ஹாசினி சந்திரிகாவும் கட்டி பிடிச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ராக்கி எல்லாம் விற்று போயிடுச்சு. அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சா chandrika. அந்த காசை கொண்டு வந்து ஹாசினி கிட்ட கொடுத்தா. ஹாசினி, இந்தா உன் காலேஜ் ஃபீஸ், இதை கொண்டு போய் ஃபீஸ் கட்டுன. chandrika கொடுத்த காசை பார்த்தா ஹாசினி அவகிட்ட, அக்கா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா, எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ இந்த காசை எனக்கு சேர்த்து கொடுத்துருக்க. நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற. உண்மையிலே நீ எனக்கு அக்காவாக கிடைச்சது நான் செஞ்ச புண்ணியந்தான். கடவுள்கிட்ட வேண்டது எல்லாமே ஒன்று தான். எல்லா ஜென்மத்துலேயும் நம்ம இப்படியே அன்பாக இருக்கணும். அப்பப்பப்பா ஹாசினி, எனக்கு ஐஸ் வச்சதெல்லாம் போதும், முதல்ல கொண்டு போய் ஃபீஸ் கட்டு. முதல் ரேங்காக வாங்கணும் இந்த வாட்டி நீ. அக்கா கண்டிப்பாக்கா, நான் இந்த வாட்டி எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவேன். நல்ல வேலைக்கு போய் உன்னை நல்லா பார்த்துப்பேன். ஹாசினி எப்படி சொல்லிட்டு பஸ் ஏறி காலேஜுக்கு போயிட்டா. ஃபீஸும் கட்டினா, நல்லா படித்தா. ஹாசினி சொன்னதை நினச்சி chandrika ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னிலேருந்து ஹாசினி தினமும் படிப்பா. எப்படியாவது லட்சியத்தை நிறைவேற்றணுன்றதுக்காக படித்து நல்ல மார்க் வாங்கி சந்திரிகாக்காக ஒரு நல்ல வேலையில் சேர்ந்தா. அடுத்த வருஷம் வந்த ராக்கி பண்டிகைக்கு அக்கா சந்திரிகாக்கு தங்கத்திலே ராக்கியை போட்டா ஹாசினி. அக்கா, நம்ம பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ இன்னொன்று ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு. அப்படியா ஹாசினி, எவ்வளோ நல்ல வார்த்தை சொல்லியிருக்க. ஒரு நல்ல பையனா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அக்கா, அப்பனா என்னை வெளியே துரத்தலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா? முதல்ல உன் கல்யாணம் தான் நடக்கணும்க்கா, அப்புறம் தான் எந்து. நீ மட்டும் என்ன நினைக்கிற? என்ன துரத்தணும்னு நீ நினைக்கிறியா? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை கேட்ட சுசீலா அவங்க கிட்ட, நீங்க ரெண்டு பேரும் எந்த சூழ்நிலையிலையும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கவே மாட்டீங்களே அப்படின்னு சித்தி சொன்னதை கேட்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்திரிகாக்கு ஹாரிகான்னு ஒரு தங்கச்சி இருந்தா. சந்திரிகாக்காவை தங்கச்சி ஹாரிகானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஹாரிகாக்கு என்னவோ சந்திரிகாவை பிடிக்கவே பிடிக்காது. வெளியே மட்டும் சந்திரிகாவை பிடிச்ச மாதிரி நடிப்பா ஹாரிகா. ஒரு நாளைக்கு, அக்கா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல எக்ஸாம்ஸ் வரப்போகுதுக்கா, அதனால எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் டூருக்கு போகலான் இருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்கும் நீ தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு அக்கா chandrika கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா ஹாரிகா. ஹாரிகா, அக்கா chandrika நான் தான் இருக்கேன்ல, எதுக்காக கவலைப்படுற? டூருக்கு நான் எப்படியாவது பணம் வாங்கி தரேன், நீ சந்தோஷமா இரு. என் அக்கானா அக்கா தான் அப்படின்னு காலேஜ் கிளம்பிட்டு இருந்த ஹாரிகா மறுபடியும் chandrika கிட்ட, அக்கா, நான் இப்போ காலேஜ்க்கு கிளம்புறேன். அது முடிஞ்சதும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சினிமாக்கு போகிறோம். அதுக்கு காசு வேணும்க்கா அப்படி சொல்லிட்டு இருந்தா ஹாரிகா. என்ன இப்போ காசு வேணும் அவ்வளோதானே? chandrika அப்படி சொல்லிட்டு உடனே அவ ரூம்குள்ளே போய் யாருக்கும் தெரியாம சேர்த்து வச்சுட்டு இருந்த காசை எடுத்துட்டு வந்து ஹாரிகா கிட்ட கொடுத்தா. ஹாரிகா, இந்த காசை எடுத்துக்கோ. இதை எடுத்துக்கிட்டு யாருக்கும் தெரியாம இங்கிருந்து முதல்ல கிளம்பு. அக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஹாரிகா அப்படி சொல்லிட்டு காலேஜ்க்கு கிளம்பி போயிட்டா. தங்கச்சியோட சந்தோஷத்தை பார்த்த chandrika ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அவங்க அம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. chandrika, இதே மாதிரி தினமும் பண்ணிட்டு இருந்தாரு வச்சுக்கோ, உன் தங்கச்சி குட்டிச்சவரா போவா. உன் தலை மேல ஏறி உட்காந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் உன்னை ஆட்டி படைப்பா. அம்மா, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படிலாம் சொல்றீங்கம்மா? ஆ, என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்ட? நான் தான் தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கேனே. தினமும் அவ உன்கிட்ட வந்து காசு கேட்கறா. நீயும் கஷ்டப்பட்டு உழைக்கிறத சேர்க்கறத அவகிட்ட கொடுக்குற. உன் சந்தோஷமும் எனக்கு முக்கியம்தாம்மா. அம்மா, நான் காசு சேர்த்து வச்சிருக்கேன் கரெக்டு தான். அதை வச்சு நான் என்னம்மா பண்ண போறேன்? அவளாவது தினமும் காலேஜுக்கு போறா, நிறைய பேரை சந்திக்கிறா. அவ சந்தோஷமா இருக்கட்டுமேம்மா. நான் வச்சு என்னம்மா பண்ண போறேன்? அவ இருக்கட்டுமா. என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியல. சின்ன வயசுல அவ படிக்கணுன்றதுக்காக உன் படிப்பை நீ நிப்பாட்டிட்ட. அவ சந்தோஷத்துக்காக உன் சந்தோஷத்தையே நீ பாழாக்கிட்டு இருக்க. ஏன் தான் புரியல. அம்மா, இனிமேல் என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதீங்கம்மா அப்படி சொல்லிட்டு வீட்டு வேலையை பார்க்க போனா chandrika. ஹாரிகா அக்கா கொடுத்த காசை எடுத்துக்கிட்டு காலேஜுக்கு போனா. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையோடையும் பேசிக்கிட்டு இருந்தா ஹாரிகா. ஹாரிகா, இன்னைக்கு உன் அக்கா கிட்ட என்ன சொல்லி பணம் வாங்கின? கதையா? அவகிட்ட கதை சொல்லணும்லாம் எனக்கு அவசியம் இல்லை, கேட்டா கொடுப்பா. ஹாரிகா, உண்மையிலே உன் அக்கா ரொம்ப ரொம்ப கிரேட் தெரியுமா? இதுவே நான் என் அப்பாவை கேட்டிருந்தேன்னு வச்சுக்கோ, ஒரு ரூபாய்க்கு கூட கணக்கு கேட்பாரு. எதுக்கு, ஏன், என்ன செலவு பண்றேன்னு கேட்டு உயிர் எடுப்பாரு. அதுக்கு கேட்காமலே இருக்கலான்னு தோணும் தெரியுமா? ஐயோ, அதை பற்றிலாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல வாங்க, சினிமாக்கு நேரம் ஆயிடுச்சு. காலேஜ் முடிச்சுட்டு போகணும்ல. ஹாரிகா அப்படி சொல்லிட்டு காலேஜ் முடிஞ்சோன்னே ஃப்ரெண்ட்ஸோட சினிமா தேட்டருக்கு போனா. அவங்களுக்கும் சேர்த்து இவளே டிக்கெட் எடுத்தா. இப்படி தினமும் என்ஜாய் பண்ணுறது தான் ஹாரிகா வேலை. chandrika கஷ்டப்பட்டு விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. chandrika கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுல ஹாரிகா வாழ்க்கைய நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு அவங்களோட கிராமத்துக்கு ஒரு முனிவர் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவருக்கு நிறைய சக்திகள் இருக்கிறதா அங்கிருந்த எல்லா மக்களும் நம்புனாங்க. கூட்ட கூட்டமா அவங்கள பார்க்க வந்தாங்க. இந்த விஷயம் சந்திரிகாக்கும் தெரிய வந்தது. ஹாரிகா, சீக்கிரமா ரெடியாக, நம்ம அந்த முனிவரை பார்க்க போகணும். அக்கா, இந்த மாதிரி முனிவர்கள் எல்லாம் நம்பாதக்கா. அவங்க நம்ம கிட்ட எதையாவது சொல்லி காசு புடுங்கணும் தான் பார்ப்பாங்க தெரியுமா?
தப்பு ஹாரிகா, அந்த மாதிரி யாரையுமே சொல்லக்கூடாது. தெரியாம பேசாம பார்க்காம யாரையும் அப்படி சொல்லாத. உன் கிளாஸ்ல நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க, அதுக்காக மீதி இருக்கிறவங்க யாரும் படிக்க மாட்டாங்கன்றது கிடையாதே. முயற்சி செஞ்சா எல்லாரும் படிக்கலாம். அந்த மாதிரி நிறைய முனிவர்கள் இருக்காங்க, போலி முனிவர்கள் இருக்காங்க. ஆனா எல்லாருமே போலி கிடையாது, நல்லவங்களும் இருப்பாங்க. chandrika அப்படி ஹாரிகா கிட்ட சொல்லிட்டு அவளை முனிவர் கிட்ட கூட்டிட்டு போனா chandrika. சாமி, என்னோட தங்கச்சி ஹாரிகா நல்லா படிக்கணும், நல்ல மாப்பிள்ளையும் அவளுக்கு அமையணும், அதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுங்க சுவாமி அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தா chandrika. தூரத்துல இருந்த ஹாரிகாவை கூப்பிட்டு chandrika கூப்பிட்டு அவகிட்ட இப்படி சொன்னா, ஹாரிகா நீ கூட இங்க வந்து முனிவர்கிட்ட உன்னோட கோரிக்கையை சொல்லு அப்படின்னு சொன்னா chandrika. அப்ப ஹாரிகா முனிவர்கிட்ட போய் இப்படி சொன்னா, நீங்க உண்மையிலேயே நல்ல முனிவரா இருந்தா நான் பெரிய பணக்காரியா மாறணும்னுட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அவளுக்காக கேட்க ஆரம்பிச்சா ஹாரிகா. அப்ப முனிவருக்கு ஹாரிகாவோட குணம் என்னன்றது நல்லாவே புரிஞ்சுது. நல்லா யோசிச்சு ஹாரிகா chandrika ரெண்டு பேரையும் கூப்பிட்டு,
இங்க பாருங்கம்மா, நான் ரெண்டு பேரோட கோரிக்கையும் நல்லாவே கேட்டுக்கிட்டேன். ஒருத்தர் ஒருத்தர் என்னென்னவோ கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் நிறைவேற்றணும்னு பாக்குறேன். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணு கொடுக்க போறேன்.
முனிவர் அப்படி சொல்லிட்டு ரெண்டு கமண்டலத்தை எடுத்து ரெண்டு பேர்கிட்டயும் கொடுக்கணும்னு நினைச்சாரு. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்,
இங்க பாருங்கம்மா, இத ஒருத்தர் ஒருத்தருக்கு கொடுக்க போறேன். இதுல மந்திர சக்திகள் இருக்க தண்ணி இருக்கு. காலையில எந்திரிச்சோன்னு இதை குடிச்சீங்கன்னா நிறைய சக்திகள் கிடைக்கும் உங்களுக்கு.
அப்படின்னு சுவாமிஜி கொடுத்த அந்த ரெண்டு கமண்டலத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க ரெண்டு பேரும். காலையில எந்திரிச்சோன்னே அதுல இருக்க தண்ணிய குடிச்சாங்க. அவ்வளோதான், ஹாரிகாவோட ட்ரெஸ்ஸு வெள்ளி ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சு. சந்திரிகாவோட ட்ரெஸ் தங்க ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சு. அப்ப chandrika, ஹாரிகா உன்னோட வெள்ளி ட்ரெஸ் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா, இதில் நீ பார்க்க அழகா இருக்க அப்படின்னு chandrika ஹாரிகாவை புகழ்ந்து தள்ளினா. ஆனா ஹாரிகாக்கு பொறாமையா இருந்தது. ஆனா ஹாரிகாக்கு பொறாமையா இருந்தது. ஏன்னா சந்திரிகாக்கு கிடைச்சது தங்க ட்ரெஸ் ஆச்சே. ஆனா அது எதையும் அவ வெளியே காட்டிக்கல. அக்கா உன்னோட லெஹெங்கா கூட ரொம்ப நல்லாதான்க்கா இருக்கு, ஆனா அந்த லெஹெங்கா உன்னை விட எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஹாரிகா சொன்னதும் chandrika, ஹாரிகா அப்படின்னா இந்த லெஹெங்காவை நீ போட்டுக்கோ, உன்னோட லெஹெங்காவை நான் போட்டுக்கிறேன், இந்தா அப்படின்னு chandrika சொன்னதும் ரெண்டு பேரும் அவங்கவுங்க லெஹெங்காவை மாத்திக்கிட்டாங்க. ஆனா கூட சந்திரிகாவோட லெஹெங்கா தங்க லெஹெங்காவா தான் இருந்தது. ஹாரிகா போட்ட சந்திரிகாவோட லெஹெங்கா வெள்ளி லெஹெங்காவா அவளுக்கு மாறிடுச்சு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க ரெண்டு பேரும். அப்ப ஹாரிகா, அக்கா இது என்னக்கா எப்படி இருக்கு, மறுபடியும் என் லெஹெங்கா வெள்ளி லெஹெங்காவா மாறிடுச்சே. எனக்கும் அதான் புரியல ஹாரிகா.
அக்கா, அப்பனா இன்னொரு தடவை மாத்தி பார்க்கலாம்க்கா அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸை மாற்றி போட்டுக்கிட்டாங்க. அப்படி பண்ணியும் கூட chandrika போடுற லெஹங்கா தங்க லெஹங்காவாக தான் மாறுச்சு. ஹாரிகா போடுறது வெள்ளி லெஹங்கா தான் இருந்தது. இதை பார்த்து பொறாமப்பட்ட ஹாரிகா chandrika கிட்ட, அக்கா அந்த முனிவரை நம்மள ஏமாத்திட்டாருக்கா, எப்பயுமே நம்ம ட்ரெஸ்ஸு மாறாத மாதிரி பண்ணிட்டாரு. நான் போடுறது வெள்ளி, நீ போடுறது தங்கம்னு நமக்குள்ளே மூட்டி விட்டுட்டாரு பாத்தியா, முதல்ல போய் அவரை கேட்கணும்க்கா. அப்படி அவங்க ரெண்டு பேருமே அந்த முனிவர்கிட்ட போனாங்க. சுவாமி, நீங்க கொடுத்த அந்த கமண்டலத்துல இருக்க தண்ணிய நானும் என் தங்கச்சியும் குடிச்சோம். ஆனா என்னோட ட்ரெஸ் மட்டும் தங்க ட்ரெஸ்ஸா மாறிடுச்சு. என் தங்கச்சியோட ட்ரெஸ் எப்பயும் வெள்ளி ட்ரெஸ்ஸாவே இருந்தது. ஏன் சுவாமி இப்படி நடந்தது
அம்மாடி, நீ ரொம்ப நல்லவ. உன் மனசு ரொம்ப தூய்மையான மனசு. அதனாலதான் நீ குடிச்சோன்ன உன்னோட மனசு மாதிரியே, உன்னோட தங்கமான மனசு மாதிரியே தங்கமான ட்ரெஸ்ஸா உன்னோடது மாறுச்சு. ஆனா உன் தங்கச்சி சுயநலவாதி, வெளிய ஒரு வேஷமும் உள்ள ஒரு மாதிரியும் நடந்துகிட்டு இருக்கா. அதனாலதான் அவளது வெள்ளியா மாறிச்சு. நம்ம நல்ல மனசோட இருந்தா கண்டிப்பா நல்லது நடக்கும். சுயநலவாதியா அவ இருந்தா அவ நல்லா இருக்கணும்னு நீ நினைச்ச. அதனால கடவுள் கொடுத்த வரம் தான் இது உனக்கு. நீ உண்மையிலே நல்லா இருப்ப. உன்னோட நல்ல மனசுக்கு ஏத்த மாதிரி தங்கமான பொண்ணு நீ. தங்கம் தான் உனக்கு சரியான பரிசுமா
அப்படின்னு முனிவர் சொன்னாரு. அப்பதான் புரிஞ்சுது chandrika எதுக்காக அவங்க அம்மா கூட உன் தங்கச்சியே உன் தலையில மிளகா அரைச்சிருவான்னு நிறைய தடவை சொல்லியிருக்காங்கன்னுட்டு. அதுக்கப்புறமா ஹாரிகா முனிவர்கிட்ட வந்து இப்படி சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை நல்லாவே ஏமாத்திட்டீங்கல்ல முனிவரே, எங்க அக்கா உங்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்தா இந்த மாதிரி அவ ட்ரெஸ் மட்டும் தங்க ட்ரெஸ்ஸா மாறுறதுக்கு சொல்லுங்க அப்படின்னு ஹாரிகா சொன்னதும் முனிவர் கோவமா
இங்க பாரு, உன்னோட மனசுக்கு ஏத்த மாதிரிதான் எல்லாம் அமையும். உன் அக்காது தூய்மையான மனசு. உனக்குள்ள இந்த மாதிரி கெட்ட புத்தி இருக்கும் போது உனக்கு இந்த மாதிரி எந்த நல்லதும் நடக்காது
அப்படின்னு முனிவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹாரிகாக்கு புத்தியே வந்தது. இவ்வளோ நாள் சுயநலவாதியா இருந்துட்டோம், அக்கா chandrikaவை ஏமாத்திட்டோமே நினைச்சு கவலைப்பட்டா. அழுது அக்கா காலில் விழுந்தா. அக்கா என்னை மன்னிச்சிரு, நாள் பணத்துக்காக தான் உன்கிட்ட அன்பா நடந்துக்கிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு ஹாரிகா இவ்வளோ நாள் chandrikaவை ஏமாத்தினதுக்காக மன்னிப்பு கேட்டா. இனி அவ திருந்தி வாழ்வேன்னு சொன்னா. அவ தப்பா உணர்ந்து திருந்ததுனால அவ லெஹங்காவும் தங்க லெஹங்காவா மாறுச்சு
இப்ப பாத்தியா என்ன நடந்திருக்குன்னு? தூய்மையான மனசோட நல்ல மனசோட இருந்தா எல்லாமே நல்லதுதான் நடக்கும். சுயநலவாதியா இருந்தா எதுவும் நடக்காது. உன் அக்காவோட மனசு மாதிரி உன் மனசும் தூய்மையா இருந்தா கண்டிப்பா நல்லது நடக்கும்ன்றத நீயே இப்ப பார்த்தல. இனியாவது திருந்தி வாழு.
அப்படின்னு சொன்னாரு முனிவர். அன்னிலிருந்து ஹரிதா திருந்தி நல்ல மனசோட தூய்மையான மனசோட அக்கா மேல அன்பா இருந்தா.